ஹலோங்க எல்லாருக்குமே வணக்கம். முடிந்தால் ஒரு சின்ன லைக்கோட இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பிரேமிச்சோடு அப்படின்ற ஒரு வித்தியாசமான கதையை தான் பார்க்க போறோம். இங்க வெறும் பதினாறு வயசே ஆன பாலிடெக்னிக் படிக்கிற ஒரு பொண்ணு ரொம்ப ஏழ்மையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எப்போ அவங்க காலேஜ்ல போய் சேர்ந்தாங்களோ அங்கேயே அங்க இருக்கிற ஒரு சீனியர் பையனை காதலிக்க செய்யறாங்க. ஆனா அந்த சீனியர் பையன் கொஞ்சம் ஏழ்மையானவங்க. இவங்களுக்குள்ள காதல் வர வர மத்த காதலர்களை பார்த்து அவங்களாம் பாரு பைக்ல வெளியே போறாங்க, அவன் பாரு கார் வச்சிருக்கான், அவன் அவன் காதலிக்கு போன் வாங்கி கொடுத்துருக்கான், நீ என்ன வாங்கி கொடுத்தன்ற மாதிரி தான் காதலனை குத்தி காமிச்சு குத்தி காமிச்சு ஒரு கட்டத்துல தான் காதலனுக்கு தெரியாம அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து செலவு பண்றதுக்கு இவங்களுக்கு காசு தேவைப்படுறதுனால ஒரு இடத்துக்கு வேலைக்கும் போறாங்க. வேலைக்கு போறது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ஒரு முதலாளியோட ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி பழகி ஒரு கட்டத்துல அந்த முதலாளி தன்னை காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சோம் அவர்கிட்ட இருந்து தானே காசு வருது, அதை வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸுக்கோ இந்த காதலனுக்கோ செலவு பண்ணணும்னு சொல்லி அந்த முதலாளியையும் ஒரு பக்கத்துல இவங்க காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்படி ஒரு வித்தியாசமான காதல் கதையை தான் பார்க்க போறோம். கதையை கவனமா கேளுங்க. படத்துடைய முடிவு உங்களை அதிர்ச்சி அடைய வைக்கலாம். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே கமல் அப்படின்ற ஒருத்தரையும் சரஸ் அப்படின்ற ஒருத்தரையும் அங்க காட்டுறாங்க. அந்த கமலும் சரஸும் ஒரு ஆத்தங்கரையோர வச்சு ஏதோ ஒரு பெண்ணை மோசமான முறையில போட்டு தள்ளிட்டு அங்கிருந்து நடந்து வராங்க. அது யாரு, இவங்க ஏன் இப்படி பண்ணாங்கன்றதுதான் இப்ப ஒரு பிளாஷ்பேக் போய் பார்க்க போறோம். சில மாசங்களுக்கு முன்னாடி இந்த கமல் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருப்பாருங்க. அப்படி அவரு பின்னாடி பாலிடெக்னிக் படிக்கிற ஒரு பொண்ணு யூனிஃபார்மோட ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. அந்த கமல் எங்க போனாலும் அவரை பின்தொடர்ந்தே அந்த பொண்ணு வராங்க. இதை ஒரு கட்டத்துல கவனிக்கிற அந்த கமலும் அந்த பொண்ணை நிப்பாட்டி, யார் நீ, உனக்கு என்ன வேணும்னு கேட்க அவங்க அந்த கமலை, சார் நான் உங்க காலேஜ்ல தான் பாலிடெக்னிக் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் சார், உங்க கிளாஸ்ல இருக்கிற ஒரு சீனியர் அக்கா உங்களை லவ் பண்றதா சொல்லி நீங்க எங்க போறீங்க, உங்க வீடு எங்க இருக்குன்னு என்ன விட்டு ஃபாலோ பண்ண சொன்னாங்க, அதனால தான் சார் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தேன்ற மாதிரி சொல்ல இது கமலுக்கும் சுத்தமா பிடிக்கல. உடனே கமல் அந்த பொண்ணோட கையை பிடிச்சி உன்னோட போனை கொடுத்து அந்த பொண்ணுடைய போனை கேக்குறாரு. அந்த பொண்ணும் அந்த போனை கொடுக்க, கண்டவங்க சொன்னான்னு சொல்லி இப்படி எல்லாம் என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது, அதுவும் ஒரு வயசு பொண்ணா இருந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, உன் நம்பர் கொடு, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லு, சீனியர் ரேக் பண்ணாங்கலாம் இப்படி பின்னாடி சுத்தாதன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய நம்பரும் வாங்கிக்க. அப்பதான் அந்த பொண்ணுடைய பேரு லாலசா அப்படின்ற மாதிரியும் அவர் சேவ் பண்ணிக்கிறாரு. அதுல இருந்தே அந்த கமலுக்கு அந்த லாலசாவை புடிச்சு போயிருக்கோங்க. நம்ம லாலசா ஒரு ஏழ்மையான குடும்பத்தை தான் வாழ்வாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் லாலசாக்கு கிருஷ்ணா அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு இருப்பாங்க. அவங்க ஒரு தோழியா இருப்பாங்க. இந்த லாலசா இந்த கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. அண்ட் நம்ம ஹீரோ கமல் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே அவர் அப்பா இல்லாதனால வீட்டை அவங்க அம்மா தான் ரொம்ப கஷ்டப்பட்டு பாத்துப்பாங்க. கமல் ஃபைனல் இயர் முடிச்சுட்டு எப்படின்னா வேலைக்கு போய் அவருக்கு ஒரு குட்டி தங்கச்சி இருக்கும். தங்கச்சி படிப்பையும் அம்மாவையும் உட்கார வச்சு பாத்துக்கணும்ன்ற மாதிரி தான் அவரோட கனவு இருக்கோங்க. கமலுக்கு சொந்தமா பைக்கு கூட இருக்காது. அவர் ஃப்ரெண்டு வண்டியில தான் காலேஜுக்கு வருவாரு.
இன்னொரு பக்கம் நம்ம லாலசாவுமே அங்க இருக்கிற ஒரு கவர்மெண்ட் பஸ்ல தாங்க காலேஜுக்கு வருவாங்க. இப்ப லாலசாவுடைய பாலிடெக்னிக் காலேஜை காமிக்கிறாங்க. அது ஒரு பெரிய கேம்பஸுங்க. அதுல நம்ம லாலசாக்கு ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் பட்டாளமே இருக்கும். எல்லாமே பொண்ணுங்க தான். அதுல ஒரே ஒரு பையன் மட்டும் இருப்பான். அந்த பையன் அவங்க கேங்ல இருக்கிற ஒரு பொண்ணு கூட கமிட்டடாவும் இருப்பான். அதை வச்சுக்கிட்டே நீ மட்டும் கமிட்டடா இருக்க, நாங்களா எப்போ கமிட் ஆகுறது அப்படின்னு நம்ம ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசி கலாச்சிக்கிட்டும் இருப்பாங்க. அப்பதான் அவங்க கேம்பஸ்ல இன்னொரு பக்கம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும்ல, அதுல இருக்கிற அந்த சீனியர் அக்காவும் லாலாசாவை கூப்பிட்டு அன்னைக்கு கமல் பின்னாடி ஃபாலோ பண்ண சொன்னனே என்னாச்சுன்னு கேட்க லாலசாவும் அங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. சரி ஓகே, நேரா போய் இப்ப அந்த கமல் கிட்ட அவனோட பர்த்டே எப்பன்னு கேளு, அவன் பர்த்டேக்கு நான் ஒரு பார்ட்டி கொடுக்குறேன், அதுல அவனை கலந்துக்க சொல்லு அப்படின்ற மாதிரியும் ஹீரோயினை தூது அனுப்புறாங்க. இப்ப ஹீரோயினோ ஹீரோ கிட்ட வந்து அந்த அக்கா உங்க கிட்ட இப்படிலாம் சொல்ல சொன்னாங்கன்னு சொல்ல ஹீரோக்கோ பயங்கர கோவம் வருதுங்க. ஹீரோக்கு ஒரு உயிர் தோழி இருப்பாங்க. டேய் அப்பா, நீ கோவப்பட்டு எதனா பண்ணிடாத, ஃபைனல் இயர் வேற படிக்கிற, கஷ்டப்படுற குடும்பம் வேற உண்டு, உன்னை உசுப்பேத்ததான் அந்த பொண்ணு அப்படிலாம் பேசுறான், நீ வேணான்னு சொல்லி விட்டுருன்ற மாதிரி சொல்ல இப்ப லாலாசா கிட்டையும் அவங்க கிட்ட முடியாதுன்னு சொல்ல சொல்ல இதுல அந்த சீனியர் அக்கா பயங்கரமா காண்டாகிறாங்க. இப்ப அங்க இருந்து கிளம்பும் போது லாலாசா கிட்டையும் நம்ம கமல் வந்து நீ அந்த சீனியர் அக்காவை நினைச்செல்லாம் பயப்படாத, அவளை நான் பாத்துக்கிறேன், உனக்கு பார்ட்டியில கலந்துக்கணும்னு ஆசை இருந்தா தோ என்னோட தோழி இருக்காளே, இவ வீட்டுல ஒரு பார்ட்டி கொடுக்குறா, முடிஞ்சா அந்த பார்ட்டியில நீ கலந்துக்கோ, சீனியர் பசங்க மட்டுமே கலந்துக்கிற பார்ட்டி, உன்னையும் இன்வைட் பண்றேன்னு சொல்ல இது நம்ம லாலசாக்கு பயங்கர புதுசா இருக்குங்க. ஏன்னா லாலசா எப்பவுமே இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, பார்ட்டி இதெல்லாம் பார்த்து வாய பொளக்குறாங்க. ஹீரோயினுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கேங் கிட்டையும் இந்த கமல் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சொல்ல ஆனா அவங்களும் போலாமா வேணாமான்ற மாதிரி அதை பத்தி பேசி குழப்பிக்கிட்டு இருக்க அப்பதான் நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்க. தண்டட்டுக்குன்னு ஒரு போனை வச்சிருக்கேன், ஒரு பையனும் கால் பண்ண மாட்டேங்கிறான்ற மாதிரி புலம்ப, நீ ஃபேஸ்புக்ல உன் நம்பரை போட்டு பாரு, எத்தனை பேர் கால் பண்ணுவாங்கன்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சொல்ல அப்படி ஹீரோயினும் அவங்களுடைய செல் நம்பரை ஃபேஸ்புக்ல போட்டு விட்டுறாங்க. தொடர்ந்து ஒவ்வொருத்தனா கால் பண்றாங்க. ஒருத்தன் உங்க போட்டோஸ் பார்த்தா நீங்க அழகா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வழிய, இன்னொருத்தன் சின்ன பொண்ணா இருந்து எதுக்கு போட்டோ போடுறன்ற மாதிரி கத்துறான். இதெல்லாம் கேட்டு கேட்டு நம்ம ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டோட சேர்ந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அப்படி ஒரு டைம்ல தாங்க நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டு கிருஷ்ணாவை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஹீரோ கமல் சொன்ன பார்ட்டியில கலந்துக்கிறதுக்கும் போறாங்க. அந்த இடமே ரொம்ப வேற மாதிரி இருக்கு. உள்ளேயே குடிக்க செய்றாங்க. பெரிய பெரிய பசங்களா இருக்காங்க. அவங்க மத்தியில இவங்க மட்டும் சின்ன பசங்களா நிக்க அப்பதான் ஹீரோ கமலுடைய தோழி ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்களும் மானசா கிட்ட வந்து, ஹே மானசா, கேட்கணும்னு நினைச்சேன், எதுக்கு ஃபேஸ்புக்ல உன் நம்பரை போட்ட? இங்க இருக்கிற பசங்களை பத்தி தெரியாது, அந்த நம்பரை இப்பவே டெலீட் பண்ணிடு, அப்புறம் விடாம கால் பண்ணி உன்னதான் இம்சை பண்ணுவாங்கன்ற மாதிரி அந்த நம்பரையும் அவங்க டெலீட் பண்ண வைக்க அப்பதான் அதே பார்ட்டியில இந்த கமலுடைய தோழி இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி சரஸ் அப்படின்ற ஒருத்தர் வந்திருக்காருங்க. இவரு பெருசா படிக்கலையா, மார்க்கெட்ல கடை வச்சிருக்காராம், என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்ற மாதிரியும் அந்த தோழி இங்க ஹீரோயினுக்கும் அவங்க ஃப்ரெண்டு கிருஷ்ணாக்கும் அந்த சரச அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. ஹீரோயினுமே மார்க்கெட்ல கடை வச்சிருக்காரா, அப்ப எதனா பொருள் தேவைப்பட்டா கால் பண்றேன்னு சொல்லி அங்க பச்சக்குன்னு அந்த சரஸ் கிட்டையும் நம்பர் வாங்கி வச்சுக்கிறாங்க. இப்ப உள்ள இருக்கிற நம்ம கமலையும் வந்து ஹீரோயின் பார்க்க, நீங்க பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க இன்னும் கமிட் ஆகாம இருக்கீங்களா, நீங்க உண்மையாலேயே யாரும் லவ் பண்ணலையா அப்படின்ற விஷயத்தையே நம்ம லாலசா துருவி துருவி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப லாலசாவுடைய கை வேற கத்தியில வெட்டிக்குதா, நம்ம ஹீரோ தான் அதுக்கு மருந்தெல்லாம் போட்டு விடுறாரு. இப்ப லாலசா கிட்டயோ உன்னோட வீட்டுல நான் உன்னை டிராப் பண்ணவான்னு கேட்க, எப்படி டிராப் பண்ணுவீங்க? பைக்ல டிராப் பண்ற, என் ஃப்ரெண்டோட பைக்குன்னு சொல்ல, எது பைக்லயா? ஏன்னா லாலசா பஸ்ல போயிட்டு வர பொண்ணு, பைக்குன்னு சொன்ன உடனே வாயை பொளக்குறாங்க. ஆனா கூட இருக்கிற அந்த கிருஷ்ணா ஃப்ரெண்டுமே, ஏ வேணாண்டி நம்ம ரெண்டு பேரும் தனியா ஒன்னா வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னாலும் லாலசாவோட உயிர் நண்பியான அந்த கிருஷ்ணாவங்கிறது விரட்டி விட்டுட்டு அவங்க இப்போ ஹீரோ கூடயும் கிளம்புறாங்க. ஹீரோவுடைய ஃப்ரெண்டு பைக்கு தராதனால இப்போ ஹீரோவோட அவங்க நடந்து தாங்க வீட்டுக்கு போறாங்க. பட் இருந்தும் நம்ம கமலோட அவங்க போறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பதான் அவங்கள பத்தி ரெண்டு பேரும் புரிஞ்சுக்க அப்பதான் அங்க ஒரு ஆத்தங்கரையோரம் ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் நின்று பேசுறாங்க. அங்கேயும் வந்து நம்ம லாலசா ஹீரோ கிட்ட நீங்க லவ் பத்தி என்ன நினைக்கிறீங்க, ஃபியூச்சர்ல யாருன்னா லவ் பண்ணுவீங்களா அப்படின்ற விஷயத்தையே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் நம்ம லாலசா அவங்களுடைய காலேஜுக்கு போயிருக்கும் போதோ பக்கத்து கேம்பஸ்ல இருந்து ஹீரோவும் வந்து நம்ம லாலசா கிட்டையும் ரெண்டு பேரும் வெளியே போலாமான்ற மாதிரி கேக்குறாரு. அது அவங்களுக்கு புதுசா இருக்கு. உடனே பக்கத்துல இருக்கிற அந்த கிருஷ்ணா ஃப்ரெண்டும் நாங்க இருந்து கிளம்புறப்பான்னு சொல்லி கிளம்ப உடனே ஹீரோ கமலும், ஏய் லாலசா தப்பா நினைச்சுக்காத, உன் ஃப்ரெண்டை வெறுப்பேத்ததுக்கு தான் அப்படி பேசுனேன் அப்படின்னு சொல்ல உடனே லாலசாவோ, ஓ நீங்க கூட என் ஃப்ரெண்டை இங்க இருந்து கிளப்பி விட்டுட்டு என்ன கூட்டு வெளியே போவீங்கன்னு பார்த்தேன், வெறுப்பேத்த தான் பேசுனீங்களான்ற மாதிரி சிரிக்க அப்பதான் அந்த லாலசா பொண்ணு நம்ம கூட சேர்ந்து வெளியே சுத்த ஆசைப்படுறான்ற மாதிரியோ ஹீரோ புரிஞ்சுக்கிறாரு. ஒரு நாள் இந்த லாலசாவை படத்துக்கு கூட்டு போறதா சொல்லி தன்னோட அம்மா கிட்ட ஒரு இருநூறு ரூபாய் காசை வாங்கி அங்க ஒரு பஸ்லயும் பக்கத்து ஊர்ல இருக்கிற தியேட்டருக்கும் நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு போறாரு. அப்படி உள்ள இவங்க ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா படம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்ப பின்னாடி சீட்ல இருக்கிற ஒரு பையன் நம்ம லாலசாவை குறுகுறுன்னு பாக்குறாங்க. பட் நம்ம லாலசா அதை பத்தி யோசிக்காம ஜாலியா படம் பாக்குறாங்க. ஆனா அது நம்ம ஹீரோக்கு சுத்தமா பிடிக்கல. படம் பார்த்த வரைக்கும் போதும், வா வீட்டுக்கு போலான்னு சொல்லி வெளியே நம்ம ஹீரோயினிய கூட்டிட்டு வர அவங்களுக்கும் செம கோவம் வருது. கூட்டிட்டு வர்றது நல்ல தேட்டருக்கு கூட்டிட்டு வரணும், இந்த மாதிரி தேட்டருக்கு கூட்டிட்டு வந்து பையன் பாக்குறான் பொண்ணு பாக்குறானா என்ன அர்த்தன்ற மாதிரியும் கோச்சிக்க அப்பதான் அந்த தேட்டர்ல பார்த்த பையன் நம்ம ஹீரோயினை பின்தொடர்ந்து வரான் போல. ஹீரோக்கு பயங்கர கோவம் வந்து அங்கேயே அந்த பையனோட சண்டையிடுறாரு. இதுல மறுபடியும் ஹீரோ ஹீரோயின்குள்ள சண்டை வருது. எவ்வளவு சண்டை வந்தாலும் ராத்திரி நம்ம லாலசா ஹீரோக்கு கால் பண்ணுவாங்க. ஐ மீன் மிஸ்டு கால் கொடுப்பாங்க. இவரு தான் ரீசார்ஜ் பண்ணி கால் பண்ணணும். அப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு அந்த சண்டை சமாதானம் ஆயிடுங்க. நம்ம லாலசாவோட மனசுலயும் இந்த கமலை எப்படின்னா நம்ம காதல் வலையில விழ வைக்கணும்ன்ற மாதிரி ஒரு ஆசை இருக்குங்க. அவங்க கனவுலையும் இந்த கமலை மிரட்டி தன்னை காதலிக்க வைக்கிற மாதிரியான கனவுகள்லாம் வரும். அப்படிதான் நம்ம ஹீரோயின் ஒரு நாள் காலேஜுக்கு வரப்போ அந்த சீனியர் அக்கா இருப்பாங்கல்ல, அவங்க நம்ம ஹீரோயினை பார்த்து, ஏண்டி எனக்கு அந்த கமலை செட் பண்ணணும்னு சொன்னா நீ அவன் கூட படத்துக்கு சுத்திக்கிட்டு இருக்கியா? லாலசாவையும் ஒரு இடத்துக்கு கூட்டு போய் அடிக்கிறாங்க. இப்ப லாலசாவும் இந்த விஷயத்த அவங்களுடைய கேங்கு கிட்ட சொல்ல இப்ப அவங்க கேங்கா சேர்ந்து எல்லாரும் அங்க நம்ம சீனியர் அக்காவை போட்டு பொழக்குறாங்க. இந்த விஷயம் நடந்ததுல நம்ம ஹீரோயின் ரொம்ப உடஞ்சு போய் ஒரு இடத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருக்க அப்பதான் நம்ம ஹீரோ சமாதானப்படுத்த வராரு. உன்கிட்ட எத்தனையோ வாட்டி காதலை பத்தி கேட்டிருக்க, நீயும் என் கூட சேர்ந்து சுத்தி இருக்க, ஆனா ஒரு வாட்டி கூட உனக்கு என் மேல காதல் வரல, நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கிறது காதல்னு புரியலன்ற மாதிரி மறுபடியும் கேட்டு அழுக அப்பதான் ஹீரோ அவர் மனசுக்குள்ள இருக்கிற காதலை நம்ம லாலசா கிட்ட வெளிப்படுத்துறாரு. அந்த ஒரு நொடியில இருந்து இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கவோ ஆரம்பிக்க காதல் வந்த பரவசத்துல இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை ரொம்ப ஜாலியா போகுதுங்க. நிறைய இடத்துல சுத்த செய்யறாங்க. ஆனா எங்க போனாலும் நம்ம லாலசாவை ஹீரோ நடந்தே தான் கூட்டிட்டு போவாரு. லாலசாவுடைய மத்த தோழிகளும் கொஞ்சம் கொஞ்சமா கமிட் ஆகுற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா அவங்க காதலிக்கிற பசங்க எல்லாம் பைக் வச்சிருக்காங்க, பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அதெல்லாம் பாக்குற ஹீரோயினுக்கும் செம காண்டாகுது. ஒரு நாள் நம்ம ஹீரோ கிட்டயே வந்து, இது வரைக்கும் நீ எனக்காக என்ன பண்ணிட்ட, அங்க பாரு அவன் அவன் ஈஸியா போறான், பாண்டிச்சேரி ஊட்டின்னு கூட்டிட்டு போறாங்க, நீ தோ இருக்கிற இடத்துக்கு கூட ஒரு பைக்ல கூட்டிட்டு போனது இல்ல அப்படின்ற மாதிரியும் பயங்கரமா கோச்சிக்க. அப்பதாங்க நம்ம லாலசா நம்ம கமலுடைய தோழின்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து பாக்குறாங்க. அவங்க கிட்டயுமே உங்க ஃப்ரெண்டு கமலோட சேர்ந்து வெளியே சுத்தத்துக்கு எனக்கு காசு தேவைப்படுது, காலேஜ் தான் ஈவினிங்கே முடிஞ்சதுல, அதுக்கப்புறம் பார்ட் டைமா ஜாப் பாக்குற மாதிரி எங்கன்னா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க அந்த தோழியும் மார்க்கெட்ல சரசுன்னு ஒருத்தரை பத்தி சொன்னல, அவர்கிட்ட வேணா நான் சொல்றேன், அவர் கடையில வேணா வேலைக்கு சேர்ந்துக்கோன்ற மாதிரி நம்ம லாலசாவை அங்க வேலைக்கு சேர்த்து விடுறாங்க. அங்க இருந்து தாங்க எல்லாமே மாறுது. இப்ப லாலசாவும் அந்த சரசோட கடையில வந்து வேலை கேட்க ஆனா சரசும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு மாசத்துக்கு மூணாயிரம் ரூபாய் மட்டும் தான் உனக்கு கொடுக்க முடியும், ஏன்னா நீ பாக்குறது பார்ட் டைம் ஜாப், இதுக்கெல்லாம் ஓகேனா சேர்ந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல லாலசாவும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த சரசுக்கு நம்ம லாலசா மேல ஒரு கண்ணு இருக்கோங்க. முக்கியமா இந்த லாலசா இந்த கமலை லவ் பண்ணிட்டு இருக்க விஷயம் எல்லாம் இந்த சரசுக்கு தெரியாது. இப்ப அவருடைய செல்போன்லயும் நம்ம ஹீரோயினோட ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த சரஸ் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே லாலசாவோட எடுத்த செல்ஃபிய வேணும்னே இந்த கமலுடைய தோழி இருப்பாங்கல்ல அவங்களுக்கு அனுப்புறாரு. ஏன்னா இந்த சரஸ் ரொம்ப நாளா அந்த தோழிக்கு ரூட்டு விட்டுருப்பாருங்க. ஆனா அவங்க அந்த காதலை ஏத்துக்க மாட்டாங்க. அதனால இப்போ இந்த லாலசா கூட சேர்ந்து பழகுற மாதிரி பழகி இவங்களை வெறுப்பேத்தணும்னு சொல்லி தான் இந்த செல்ஃபி எடுத்து இப்போ இவங்களுக்கு அனுப்பியிருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த லாலசா வேலைக்கு போற விஷயம் எல்லாம் நம்ம கமலுக்கு சுத்தமா பிடிக்கலைங்க. எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குன்ற மாதிரி கமலும் வந்து லாலசா கிட்ட சண்டை போட, உன்னாலதான் எனக்கு எதுவும் வாங்கி தரத்துக்கு துப்பு இல்ல, அட்லீஸ்ட் நானாச்சும் சம்பாரிச்சு நமக்காக செலவு பண்றதுக்கு தான் நான் இப்படி பண்றேன், கொஞ்சம் தள்ளியா இங்க இருந்து அப்படின்ற மாதிரியும் அங்க இருந்து கிளம்ப இந்த பொண்ணு இப்படி மாறிட்டாலேன்ற மாதிரியும் நம்ம கமல் யோசிக்கிறாரு. இப்ப லாலசாவுடைய நடவடிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சமா மாறதுனால அவங்களுடைய உயிர் நண்பியான அந்த கிருஷ்ணா இருக்காங்கல்ல அவங்களுக்கும் கோவம் வந்து நம்ம லாலசா கூட சண்டை போட்டு கமலுக்கு சப்போர்ட் பண்ண அதுல இருந்து அந்த கிருஷ்ணாவுடைய நட்பையே நம்ம ஹீரோயின் துண்டிக்கிறாங்க. அப்படி ஒரு டைம்ல தான் இந்த சரஸ் கிட்ட இருந்து நம்ம லாலசாக்கு ராத்திரி ஒரு டெக்ஸ்ட் வருது. கால் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியும் அவர் டெக்ஸ்ட் பண்ண, ஆ என்னோட டப்பா போன்ல கால் மட்டும் தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியும் அந்த போனை எடுத்து அவங்க ராத்திரி முழுக்க பேச ஆரம்பிக்க, இப்போ அடுத்தடுத்து மார்க்கெட்டுக்கு இந்த லாலசா வேலைக்கு வரும்போதெல்லாம் இந்த சரஸ் குறுகுறுன்னு பாக்குறாரு. இப்ப லாலசாக்கு அவரு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. அப்பதான் லாலசா யூனிஃபார்ம் போட்டு வேலைக்கு வரதுனால சின்ன பொண்ணுன்னு சொல்லி போலீஸ் புடிச்சிடுவாங்கன்னு சொல்லி அங்க மார்க்கெட்ல வேலை பாக்குறவங்களுக்குன்னே ஒரு யூனிஃபார்ம் இருக்குங்க, அதையும் கொடுத்து லாலசாவை மாத்திக்க சொல்ல அப்படி அவங்க துணி மாத்துறத எல்லாத்தையும் ஒரு ஓட்ட வழியா இந்த சரசும் பாக்குறாரு. பட் இந்த சரஸ் எவ்வளவு மோசமான ஆளுன்றதை தெரியாம இந்த லாலசா வேணுமுனே நம்ம சரச தொட்டு பேசுவாங்க. அவர்கிட்டயும் போயிட்டு நீங்க கமிட்டடா, இன்னும் லவ் பண்ணாம இருக்கீங்களான்ற மாதிரி அந்த டாபிக்கையே எடுப்பாங்க. நம்ம லாலசா கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போறப்போ அந்த வழியா இந்த சரச பாக்குறாங்க. இந்த சரஸ் ஒரு பைக் வச்சிருப்பாருங்க. அவருமே நான் வேணா உன்னை டிராப் பண்ணவான்ற மாதிரி கேட்க இவங்களும் சரின்னு சொல்ல அதுல இருந்துதான் தன் காதலன் கமலை விட அதிக காசு வச்சிருக்கிற இந்த சரசோட சேர்ந்து இந்த பொண்ணு பழக ஆரம்பிக்கிறாங்க. அந்த பழக்கம் ஒரு கட்டத்துல ஒரு பரிசுல வந்து முடியுதுங்க. அதாவது என்னன்னா இந்த சரஸ் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு செல்போன் வாங்கிட்டு வந்து இந்த லாலாசா கிட்டையும் ஒரு கிஃப்டா கொடுக்குறாரு. ராத்திரியில எக்ஸ் பண்ண முடியலன்னு சொன்னல, இதுக்கப்புறம் நம்ம வாட்ஸ்அப்ல நிறைய பேசலான்ற மாதிரியும் சொல்ல, எது நம்மளுக்கு ஸ்மார்ட் போனான்னு சொல்லி, ஏன்னா அவங்க கிட்ட இந்த கீபேட் போன் தாங்க இருக்கும். அங்க லாலசாக்கோ பெரிய சந்தோஷம். ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு வரப்போவோம் நம்ம ஹீரோயின் அங்க இருக்கிற லேபர்ஸ் கூட எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அதுல இருக்கிற ஒரு பெண்ணுமே அந்த சரஸ் கூட சேர்ந்து அதிகமா சுத்திட்டு இருக்க போல இருக்கு, கொஞ்சம் சுத்துறத கம்மி பண்ணு, ஏன்னா அந்த சரஸ் கொஞ்சம் ஏடா குணமானவன்ற மாதிரி எவ்வளவு சொன்னாலும் அதை நம்ம லாலசா கேக்குற மாதிரியே இல்லைங்க. இப்படி சரசோட சேர்ந்து சுத்த சுத்த ஒரு கடத்துல கமலை லாலசா முற்றிலுமா மறக்கிறாங்க. இப்பெல்லாம் கமலுடைய நினைவே லாலசாக்கு வரமாட்டேங்குது. அது கமலும் பயங்கரமா ஃபீல் பண்ணி இப்பெல்லாம் அவ என் கூட பேசவே மாற்றாளேன்ற மாதிரி லாலசாவோட தோழி கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த தோழியும் நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, நம்ம ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் போடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு ஸ்டேட்டஸ்ல போடுறாங்க. இப்ப அதை வாட்ஸ்அப்ல பாக்குற லாலசாவும் ஒரு மாதிரி ஆகுறாங்க. லாலசா அந்த சமயத்துல போன் பேசிக்கிட்டே தான் வாட்ஸ்அப்ல அந்த ஸ்டேட்டஸ பாத்திருப்பாங்க. இப்ப உடனே அந்த சரஸ் கூட பேசுற அந்த போன் காலையும் கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோக்கு போன் பண்றாங்க. என்ன கமல், என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ஸ்டேட்டஸ் வச்சிருக்க, என்ன நடக்குதுன்னு கேட்க அவரும் எதுவும் சொல்லாம போனை கட் பண்ணிட்டு, லாலசா இப்பெல்லாம் உன்னை பயங்கரமா மிஸ் பண்ற, அதை பத்தி பேசுறதுக்கு தான் உன் ஃப்ரெண்டு கிட்ட போயிருந்தேன், நீ என்ன மிஸ் பண்ணலையான்னு கேட்க, இன்னொரு பக்கம் லாலசாக்கு அந்த சரஸ் இருக்கார்ல மார்க்கெட்ல வேலை குத்தவரு, அவருமே ஏன் என்னோட போன் காலை கட் பண்ணிட்ட, இப்பெல்லாம் நான் உன்னை அதிகமா மிஸ் பண்றேன்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த லாலசா நம்ம ஹீரோக்கு இந்த சரசுக்கு ரெண்டு பேருக்குமே மிஸ் யூன்னு சொல்லி ஃபார்வர்ட் பண்ணி விடுறாங்க. அதுல இருந்து இந்த லாலசா இந்த ரெண்டு பேரையுமே காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. மார்க்கெட்டுக்கு எப்பெல்லாம் வராங்களோ அப்பெல்லாம் இந்த சரசோட நின்னு அவரை தொட்டு தான் ஹீரோயின் பேசுவாங்க. இன்னொரு பக்கம் ஆத்தங்கரையோரம் நம்ம கமலை அப்பப்ப வந்து பார்த்துட்டும் போவாங்க. அப்பதான் கமல், உனக்காக நான் எதுவுமே வாங்கி கொடுத்தது இல்லைன்ற மாதிரி என்ன சொன்னல, உனக்காக நான் ஒரு செயின் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு கோல்டு செயினையும் ஹீரோயினுக்கு போட்டு விட அவங்களுக்கும் அது பெரிய சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. ஆனா அவர் அந்த செயினையே தன்னோட வீட்டுல காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி அம்மா கிட்ட கஷ்டப்பட்டு காசு வாங்கி தான் அங்க கொடுக்கவே செஞ்சிருப்பாரு. இன்னொரு பக்கம் லாலசாவை ஈவினிங் ஆனா போதும் இந்த மார்க்கெட்ல இருக்கிற சரஸ் ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு, அதுவும் நான்வெஜ் ஹோட்டல்ல மூக்கு பிடிக்க நிறைய வாங்கி கொடுப்பாரு. அப்படியான ஒரு நாள் தான் நம்ம ஹீரோயின் முதல் வாட்டி இந்த சரசுடைய வீட்டுக்கும் வராங்க. அவர் வீடு சும்மா பிரம்மாண்டமா இருக்குங்க. பெட்டி சைஸ்ல இருக்கிற ஒரு வீட்டுல வாழ்ற ஹீரோயினுக்கு இது மிகப்பெரிய பிரம்மாண்டமா இருக்கிறதுனால அவங்க துள்ளி குதிச்சு அங்க கொண்டாட செய்யறாங்க. அப்பதான் அந்த வீட்டுக்கு நம்ம சரசும் வர நம்ம ஹீரோயினுக்கு ஒரு துணியை கொடுத்து, இந்த துணியை போட்டுக்கோ, மாடர்ன் ட்ரெஸ் தான், இதை போட்டுக்கிட்டா உன்னை பப்புக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்ல, ஆனா அவங்களும் எவ்வளவு சின்ன துணியெல்லாம் என்னால போட முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. காலங்கள் போக போக ஹீரோயினுடைய நடவடிக்கைகள்லாம் நிறைய மாறுது. இந்த சரசையும் இந்த கமலையும் தான் கைக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்கு அவங்க பாத்ரூம்ல இருந்து நிறைய தவறான புகைப்படங்கள் எல்லாம் அனுப்ப செய்யறாங்க. ஒரு நாள் அந்த சரஸ் கொடுத்த அந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கிட்டு இப்ப நம்ம சரசுக்கும் கால் பண்ணி நான் பப்புக்கு வெளியே தான் இருக்கேன், என்னை கூட்டிட்டு போன்னு சொல்ல, இப்ப அந்த சரசோட சேர்ந்து நம்ம ஹீரோயின் பப்புக்கு போறாங்க. அங்க குடிக்க செய்யறாங்க. அப்படி இன்னொரு உலகத்துக்குள்ளேயும் அவங்க நுழையிறாங்க. அப்பதான் சரசுக்கும் தான் கழுத்துல அந்த கமல் போட்ட செயினை அவருக்கு பரிசா கொடுக்க சரசும் காதல் மயக்கத்துல இப்ப நம்ம ஹீரோயினோட சேர்ந்து கொஞ்சம் நெருக்கமா இருக்கிற மாதிரி முத்தமிடுற மாதிரி எல்லாம் போட்டோ எடுக்க செய்யறாரு. எப்பவுமே இந்த சரஸ் இப்படி போட்டோ எடுத்தா என்ன பண்ணுவாரு, அந்த கமலோடைய தோழிக்கு அனுப்பி அவங்கள வெறுப்பேத்துவார்ல, அப்படி அந்த போட்டோவையும் அந்த தோழிக்கு அனுப்பி வெறுப்பேத்த அந்த தோழியுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன கமலோட காதலி இந்த சரச காதலிக்கிறாளே, சரி ஓகே இந்த விஷயத்த கமல் கிட்ட சொல்ல வேணாம், ஃபீல் பண்ணுவான்ற மாதிரியும் அதை மறைச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் கமலும் இப்பெல்லாம் நீ என்னை பார்க்கவே வரமாட்டேன்ற மாதிரி ஒரு சேட்னஸ்ல இருக்க, உன் கூடயும் ஒரு போட்டோ எடுத்துப்போமே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் அவங்களுடைய போனை எடுத்து நம்ம கமல் கூடயோ ஒன்னா இருக்கிற மாதிரியோ அவருக்கும் முத்தமிடுற மாதிரியும் ஒரு போட்டோ செல்ஃபி எடுத்துக்கிட்டு செல்ஃபி எடுத்த போனை அவர்கிட்டயே கொடுக்குறாங்க. ஏன் உன் போனை என்கிட்ட கொடுக்குறன்ற மாதிரி கமல் கேட்கும் போதோ, நான் இன்னொரு போன் வாங்கிட்டேன் அதான் சம்பாதிக்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரஸ் இவங்களுக்கு இன்னொரு போனும் வாங்கி கொடுத்திருப்பாரு. அதனால இந்த போனை கமல் கிட்ட கொடுத்துடுறாங்க. இப்போ அட்ட டைம்ல சரஸ் கூடயும் கமல் கூடயும் இவங்க வாட்ஸ்அப்ல சேட் பண்றாங்க. நாட்கள் மெல்ல நகர இந்த சரசும் நம்ம ஹீரோயினை ரொம்ப வற்புறுத்தி அங்க ஒரு பிரைவேட் பிளேஸ் மாதிரி இருக்குங்க. சுத்தி பாத்தீங்கன்னா துணியை வச்சு அடைச்சிருவாங்க. அங்க காதலன் காதலி மீட் பண்ணிக்கிட்டு தனிமையில பேசிக்கலாம். அப்படி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு நிறைய டைம் நம்ம ஹீரோயினோட அவரு ஸ்பெண்ட் பண்றாரு. அதனால அந்த இரவு ஹீரோயின் வீட்டுக்கு வரதுக்கே பயங்கர லேட் ஆயிடுதுங்க. ஒரு பத்தரை மணிக்கு தான் அவங்க பஸ்ல வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அப்படி ஒரு நாள் தான் இந்த சரசுடைய பிறந்த நாள் வருது. இந்த சரசுமே உனக்காக நான் எவ்வளவோ வாங்கி கொடுத்திருக்கேன், எனக்காக இந்த பிறந்த நாளுக்கு நீ உன் சைட்ல என்ன கிஃப்ட் பண்ண போறேன்னு கேட்க, அப்பதான் அவங்களுடைய இடுப்புல சரஸ் அப்படின்றவரோட பேருடைய முதல் வார்த்தைய பச்சை குத்திருக்காங்க. அதையும் அவருக்கு காமிக்க அவருக்கும் பெரிய சந்தோஷம். ஒரு நாள் நம்ம ஹீரோயினுக்கு பிறந்த நாள் வர அந்த பிறந்த நாளுக்கு அவங்க ஃப்ரெண்டுக்கு ட்ரீட் வைக்கிறதா சொல்லி இந்த சரசு கிட்டையும் ஒரு மூணாயிரம் ரூபாய் காசை வாங்கிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ட்ரீட் வைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ கமல் இருக்காரு பாத்தீங்களா, அவரையும் ஹீரோயின் கூப்பிட்டுருக்காங்க. இப்போ ஹீரோயின் காசுல வாங்கி சாப்பிடுற அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே அங்க அவன் பாய் ஃப்ரெண்டு லவ் பண்ற பொண்ணுக்கு ட்ரீட் வைக்கிறாங்க. இங்க என்னன்னா லவ் பண்ற பொண்ணு காசுல இந்த பாய் ஃப்ரெண்ட் சாப்பிடுறான்ற மாதிரி இந்த கமலை ஒரு மாதிரி குத்தி காமிச்சு பேச அவருக்கு அங்க ஒரு மாதிரி ஆகுதுங்க. அவரும் அந்த இடத்துல இருந்து கோச்சிக்கிட்டு போறாரு. என்ன ஆனாலும் நம்ம ஹீரோயின் இந்த கமலையும் சின்சியரா தான் லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் அங்க மனசு உடைஞ்சி அப்படி ஹீரோ பின்னாடியே ஓடி போய் நிறைய சாரி கேட்க அப்பதான் நம்ம கமலுமே தன்னுடைய அம்மா பஸ்ல இருந்து கொஞ்சம் காசை ஆட்டைய போட்டு தான் ஒன்னும் ஓசிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் இல்ல, நான் காதலிக்கிற பொண்ணுக்காக ஒரு துணி எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம ஹீரோயினை ஒரு கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச துணியையும் வாங்கிக்க சொல்றாங்க. ஆனா அங்க ஹீரோயின் என்ன தெரியுமா பண்றாங்க, கமலுடைய காசுல துணியை வாங்கிக்கிட்டு உள்ள போட்டு பாக்குறதா சொல்லி உள்ள போய் வீடியோ கால் பண்ணி அது நம்ம சரசு கிட்ட காமிச்சு இந்த துணியை எடுத்துக்கவா அந்த துணியை எடுத்துக்கவான்னு சொல்லி அவரு சூஸ் பண்ண வச்சு இப்ப அந்த துணியை எடுத்துப்பாங்க. இப்படி நாட்கள் போயிட்டு இருக்கும் போது தான் ஒரு நாள் நம்ம கமல் இருக்காரு பாத்தீங்களா, அவரு தன்னோட தோழியை பார்க்க வராரு. தன்னோட தோழி கிட்டயோ எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் மட்டும் கடன் கிடைக்குமா, செகண்ட்ஸ்ல ஒரு வண்டி வாங்கலான்னு இருக்கேன், என் காதலி அந்த லாலசா நிறைய விஷயங்கள் ஆசைப்படுறா, அவளுக்காக நான் எதுவுமே செய்யாம இருக்கேன், அட்லீஸ்ட் இந்த வண்டியாச்சும் அவளுக்காக நான் வாங்குறேன்னு சொல்ல, அப்பதான் அந்த தோழியுமே அந்த பொண்ணுக்காக எவ்வளவு எல்லாம் பண்ணாதடா, அந்த பொண்ணு உனக்கு ஒருத்தே இல்ல அப்படின்ற மாதிரியே ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஏ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, அவ எவ்வளவு நல்ல பொண்ணு தெரியுமா, யாரு அவளா நல்ல பொண்ணு, என்னோட வாய கலராத, சில விஷயங்களை வெளியே சொல்லக்கூடாதுன்னு இருக்கன்ற மாதிரி அந்த தோழி சொல்ல, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன வாய கலர்ன அப்படின்னு ஹீரோவை திரும்பி கேட்க, அப்பதான் அந்த தோழியும் நம்ம ஹீரோ கிட்ட அந்த சரஸ் இவங்களுக்கு அனுப்பின போட்டோவெல்லாம் காமிக்கிறாங்க. அப்படி அந்த சரசோட இந்த லாலசா ஒன்னா இருக்கிற மாதிரியும் முத்தமிடுற மாதிரியான போட்டோவெல்லாம் நம்ம ஹீரோவும் பார்த்து அவருக்கு அங்க நெஞ்சு வலியே வந்துருதுங்க. அங்கேயே சுக்குநூறா உடஞ்சு போய் உக்காடுறாரு. ஆமாண்டா, அந்த லாலசா பொண்ணு டபுள் கேம் விளையாடிக்கிட்டு இருக்கா, உன்னை எப்படி லவ் பண்றாலோ அதே மாதிரி அங்க அந்த சரசையும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா, இது தெரியாம அவளோட வலையில விழாதன்ற மாதிரியும் அந்த தோழி அட்வைஸ் பண்ண இங்க ஹீரோக்குமே பயங்கர கோவம் வருதுங்க. இப்பவே அந்த மார்க்கெட்டுக்கு போய் அவளை கையும் களவுமா பிடிக்கிறேன்னு சொல்லி நேரா லாலசா வேலை பார்க்கற மார்க்கெட்டுக்கும் வராரு. ஆனா அங்க இருக்கிறவங்களோ இப்பெல்லாம் அவ எங்க மார்க்கெட்டுக்கு வரா, நேரா அந்த பிரைவேட் ரூமுக்கு தான் போறா, நீ அந்த ரூமுக்கு போ, அங்க முதலாளியோட லாலசா இருப்பான்னு சொல்ல இப்போ ஹீரோவும் அடிச்சு பிடிச்ச அந்த இடத்துக்கு ஓடுறாரு. பார்த்தா அந்த ரூம்ல தன்னோட காதலியான லாலசா அந்த சரசோட கொஞ்சம் நெருக்கமா இருக்கிற மாதிரி எல்லாம் பாக்குறாரு. அவ்வளவுதாங்க, அங்க அவரோட இதயமே நின்னு போகுது. அங்க இருக்கிற ஓட்டையும் ஓங்கி ஒரு அடி அடிச்சுட்டு நம்ம ஹீரோவோ அந்த இடத்துல இருந்தும் வெளியேறாரு. ஹீரோவோட மனசுல இப்படி இந்த பொண்ணு இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவா அப்படின்ற ஒரு பயங்கரமான கோபம் இருக்குங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோயினுடைய தோழிகள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்டயும் நம்ம ஹீரோ அவரோட கோவத்தை வெளிப்படுத்துறாரு. அதே வேலையில தான் இங்க நம்ம ஹீரோயினும் அந்த சரசோட நெருங்கி பழகி பழகி ஒரு கட்டத்துல தான் செலவுக்கு முப்பதாயிரம் ரூபாய் காசு வேணும்னு சொல்லி அந்த சரசுடைய டெபிட் கார்டையே வாங்கிட்டு வந்துடுறாங்க. இங்க ஹீரோ கமலும் இந்த லாலசாவை பழிவாங்கி ஆகணும், நம்மள மாதிரியே ஏமாந்துகிட்டு இருக்க அந்த சரசை நம்ம காப்பாத்தணும்னு சொல்லி அந்த சரசுடைய போன் நம்பரை வாங்கி அந்த நம்பருக்கும் இவரு ஹீரோயினோட எடுத்துக்கிட்ட அந்த போட்டோவையும் அனுப்புறாரு. இங்க சரச காமிக்கிறாங்க. சரசுமே லாலசாவோட அவருடைய வீட்டுல தனிமையில கொஞ்சம் ஜாலியா இருக்க அப்ப லாலசாவோ பாத்ரூமுக்கு போறேன்னு அங்க கிளம்ப அப்பதான் இவர் அந்த போட்டோவை பாக்குறாரு. அதை பாக்குற அவருக்கும் பயங்கர கோவம் வருது. இப்ப அங்க வந்த லாலசாவையும் இந்த விஷயத்த பத்தி கேட்காம உடனே அங்கிருந்து கிளம்ப சொல்ல, என்ன இவரு திடீர்னு கோவப்படுறாருன்னு சொல்லி லாலசாவும் இந்த விஷயத்த புரியாம அங்கிருந்து கிளம்ப அப்பதான் ஒரு கட்டத்துல இந்த சரசா வந்து நம்ம கமல் பாக்குறாரு.
ரெண்டு பேருமே ஒரு இடத்துல அடிச்சுக்க லாலசா எனக்கு தான் லாலசா எனக்கு தான்ற மாதிரியும் சண்டையிடுறாங்க. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்றாங்க. லாலசாவை நாளைக்கு ஒரு லொகேஷனுக்கு வர சொல்லுவோம், நீ ஒரு லொகேஷனுக்கு வர சொல்லு, நான் ஒரு லொகேஷனுக்கு வர சொல்றேன். அவ எந்த இடத்துக்கு வராலோ அவளைதான் அந்த பொண்ணு அதிகமா லவ் பண்றா, லாலசா அவங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி ஒருத்தர் விளங்கிடணும்ன்ற மாதிரியும் இவங்க முடிவு பண்ண அப்பதான் ஹீரோ கிட்ட ஒரு போன் இருக்கும்ல, அந்த போனை பார்த்து இந்த சரசம் இது நான் கொடுத்த போனாச்சேன்னு சொல்ல சரசோட கழுத்துல இருக்கிற செயினை பார்த்து கமலோ இது நான் கொடுத்த செயினாச்சேன்ற மாதிரி சொல்றாரு. இப்ப அடுத்த நாள் லாலசா கிட்டயும் அவங்க ரெண்டு பேரும் லொகேஷன் அனுப்ப ஆனா லாலசா கொஞ்சம் காசு அதிகமா இருக்கிறதுனால இந்த சரசோடைய லொகேஷனுக்கு தான் வந்து பாக்குறாங்க. இப்ப சரசும் இந்த விஷயத்த ஹீரோ கிட்ட சொல்ல ஹீரோக்கோ பயங்கர கோவம் வருதுங்க. நம்ம ஹீரோ கமல் நேரா கிளம்பி அந்த லொகேஷனுக்கோ வராரு. அங்க கமலை பார்த்த லாலசாவும் பயப்படுறாங்க. அங்க இருக்கிற சரஸ் கிட்ட அதோ வரானே கமல், அவ என்னுடைய நெருங்கிய நண்பன், மத்தபடி எங்களுக்குள்ள ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல ஆனா ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து அங்க சரஸ் முன்னாடியே இப்ப தெரியுதா இந்த பொண்ணுடைய சுயரூபம் என்னன்ட்டு, இதுக்கு மேல இந்த பொண்ணு நம்மளுக்கு தேவையா, தேவையில்ல, இதுக்கப்புறம் இந்த பொண்ணு கிட்ட யாருமே ஏமாறக்கூடாதுன்னு சொல்லி அவரு அங்க ஒரு கத்தி எடுத்துட்டு வந்திருக்காரு போல. அப்படி அந்த கத்தியை வச்சு நம்ம ஹீரோயினையும் போட்டு தள்ள போக அவங்களும் பயந்து ஐயோ மாட்டிக்கிட்டமேன்னு சொல்லி அங்கிருந்து பதறி அடிச்சுக்கிட்டு ஓட இன்னொரு பக்கம் அந்த சரசுமே கோவப்பட்டு என்னையும் காதலிச்சு ஏமாத்திட்டேன்னு சொல்லி அவரும் ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோயினை துரத்துறாரு. அப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க நம்ம ஹீரோயினையும் அடிக்க செய்ய ஒரு கட்டத்துல அங்க கூட்டம் கூடி ஒரு வழியா ஹீரோயினை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்லையும் சேர்க்கறாங்க. அப்போ ஓப்பனிங் சீன்ல காமிச்ச மாதிரி ஹீரோயினை இவங்க ஒண்ணு போட்டு தள்ளைங்க. இதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் ஹீரோயினை தாக்கிருப்பாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாக்குற இந்த கமலோட தோழியும் இதுக்கு மேல ஹீரோயின் கிட்ட இதுக்கப்புறமாச்சும் உன்னோட படிப்பு மேல கான்சென்ட்ரேட் பண்ணு, தேவையில்லாம இந்த காதல்ல இறங்காத, இதுக்கப்புறம் அந்த பாலிடெக்னிக் காலேஜுக்கு நீ போக தேவையில்ல, நீ வேற காலேஜுக்கு போகணும் சொல்ல இப்ப ஹீரோயினும் அங்க வர போலீஸ் கிட்ட உன்னை யாருமா இப்படி பண்ணதுன்னு கேட்க ஹீரோவோட பேரையும் சொல்ல சரசோட பேரையும் சொல்லைங்க. யாரோ ஒரு மர்ம நபர் என்னுடைய போனை அடிக்கணும்னு வந்தான், சத்தம் போட்ட உடனே என்னை இப்படி பண்ணிட்டு ஓடிட்டான், மத்தபடி ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல போலீஸ்காரங்களும் அந்த கதையை நம்பி அந்த கேஸை எடுத்துக்காம கிளம்பிடுறாங்க. இப்ப கோவத்தோட இருக்கிற ஹீரோ கிட்டையும் அந்த சரஸ் கிட்டையும் அந்த தோழி வந்து நீங்க ஒரு ஆங்கிள் இருந்து பார்த்தா இந்த லாலசா பொண்ணு பண்ணது ஒரு பெரிய தப்பு மாதிரி தெரியலாம், ஆனா அந்த பொண்ணுக்கு வெறும் பதினாறு வயசு தான் ஆகுது, அந்த வயசுல இந்த மனசு அலைப்பாயதா செய்யும், அந்த பொண்ணை குறை சொல்றதுக்கு நீங்க ஒன்னும் பெரிய யோக்கியன்களும் இல்ல, தோ இந்த சரஸ் அந்த பொண்ணு கூட பழகுனதே என்ன வெறுப்பேத்தி என்ன காதலிக்கணும்னு சொல்லிதான் அந்த பொண்ணு கூட எடுத்த நெருக்கமான போட்டோஸ் எல்லாம் எனக்கு அனுப்புனா. அப்படி பார்க்கும் போதோ இந்த லாலசா எப்படி தப்பு பண்ணாலோ அதே தப்ப இப்படி கடா வயசுல இருந்து இந்த சரசும் பண்ணிருக்காதான். அதே மாதிரி கமல் நீயும் தப்பு பண்ணிருக்க, உன் படிப்பை விட்டுட்டு உங்க வீட்டுல கஷ்டம் புரிஞ்சோம் உங்க அம்மாவை கஷ்டப்படுத்தி அவங்க கிட்ட இருக்க காசெல்லாம் ஆட்டைய போட்டு இந்த பொண்ணுக்காக செலவு பண்ணது உன் மேல இருக்க தப்பு. ஆக மொத்தத்துல படிக்கிற வயசுல படிங்க, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, காதல் வருதா காதலிக்கலாம், ஆனா அது ஒரு மெச்சூர்டான காதலா இருக்கணும், அப்படிப்பட்ட காதல் உங்க ரெண்டு பேருக்கும் வந்து சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க நம்ம ஹீரோவையும் சரசையும் அங்க இருந்து அனுப்ப அட்லாஸ்ட் இப்ப நம்ம லாலசா வேற ஒரு காலேஜ் சேர்றாங்க.
இப்பதான் அவங்களுக்கு இந்த உலகம்னா என்னன்னு புரியுது. இப்ப மறுபடியும் அவங்களோட தோழிகளோட சேர்ந்து அவங்களுக்கு உயிர் தோழியான கிருஷ்ணான்னு ஒரு பொண்ணு இருப்பாங்கல்ல, அவங்களோடய சேர்ந்து பழகி அவங்க இந்த விஷயத்துல இருந்து வெளியே வந்து இப்ப கொஞ்சம் மெச்சூர்டா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ற மாதிரி இந்த கதை முடியுதுங்க. சோ இந்த படத்தோட கதை உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத நீங்களே ஜட்ஜ் பண்ணி நீங்க கமெண்ட்ல கீழே சொல்லுங்க. இதுல யார் மேல தப்பு இருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, விவாதிப்போம். அண்ட் பயங்கர கோல்டா இருக்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் பழைய மாதிரி உங்ககிட்ட பேச முடியல. அப்படி வாய்ஸ்ல கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிருந்தா அதுக்கு மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.